அங்க அங்க அங்க.
ஓ என்னப்பா?
எங்க?
நான் இங்க டிக்டாக் செய்து நிக்கிறேனப்பா.
ஓ வாமா, மாப்பிள்ளை பொடியோ வெளுக்கிட்டானா கெதியா வானே.
இந்த அப்பாவால டிக்டாக் ஒன்றும் செய்ய வழி இல்லாம கிடக்கு.
பொறுத்த இதுல காத்து போடுது சரிங்க. இங்க எங்க போறீங்க?
நான் இது பெஞ்சை சாப்பி கொண்டு பொழுத போக்காட்டுவோம் இப்படி பண்டன்.
நான் உங்கள்ட்ட ரெண்டு வேணா காத்து போடு சைக்கிள்.
ஆ அதான் அதான் பம்புக்கடா கிடைக்கலாம்.
ம் என்னண்டா பொம்பளை பார்க்கலண்டா போகணும்.
ஓ ஓ மண்ண நீங்க சொன்ன நீங்கள் தான். எனக்கு இந்த போன்ல இது கதையை படிவா விளங்கியில அது என்ன சொன்னீங்கன்னா அந்த வெளிநாட்டு பொம்பளை.
அவள் சூசில இருந்து வந்து நிற்கிறாள். நானே அவள் நடிகை,
ஓ நடிகை. அவன் என்ன ஓடிக்கணும் ஐட் மேல தானே அவன்.
படம் நடிகை இல்லையப்பா.
பின்ன
அவன் டிக்டாக் எப்படி எல்லாம் முடிஞ்சு நடிப்ப
இங்கே எல்லாம் உடம்பெல்லாம் ஓடி திரிஞ்சு இந்த காணி உள்ள ஓடி. சரி சரி ஏதோ நடிக்க. சரி சரி.
அழகா நடிக்கிறாள். அவளுக்கு நல்ல வருமானமாப்பா.
அவன்
அவள் ஏதோ 5 லட்சம் போலோஸ் வச்சிருக்கிறாள். அவள் அந்த அவளே பார்க்கறது தான் 5 லட்சம் பேருக்கிட்ட அவளுக்கு இருக்கு
அவன் 5 லட்சம் பேர் அவன் ரசிகர்.
ரசிகை இருக்கான்னா பாருங்க.
அம்மாள்
காசு கொட்டுதாப்பா அவருக்கு. உங்களை படிக்கணும் அப்போதும் சுசு போகணுன்ற ஒரு ஆசை இல்லை அவனுக்கு.
அதான் பொடியனுக்கு அவன் பிரச்சனை.
அது அதிர்ஷ்டம் அடிச்ச மாதிரி தான்.
அவன் பொடியன் பிரச்சனை ஓம் சொல்லுவான். அவன் என்ன சொல்லு தட்டான். நான் சொன்னா ஓம் தான்.
ம் அப்படின்னா பார்த்து பொட்டியே பார்த்த உடனே உடனே கேளுங்க என்னண்டு உடனே அலுவலை முடிஞ்சா போயக்க கூட்டிக்கணும் விடுவாளப்ப.
ஏன்னா அவனுக்கு தெரியும். ம் ஓ வெளிநாட்டால வந்து நிற்கிறாள், நாளைக்கு நிற்க மாட்டாள்.
அவள் கொஞ்ச நாள் தான் வந்தவள். அவள் இங்கே வந்து டிக்டாக் தான் எடுத்தோன்னு திடீராள்.
ம் ம்
நீங்கள பார்த்து இவ எங்கேயோ உங்களோட பொடியனா இதுல பார்த்துட்டாள் அந்த வீடியோ காப்பியில.
எங்க
கொஞ்ச நாளா வந்து வீடியோ போய் பழையன இல்லை, நாங்கள் பழையன இல்லை, நாங்கள் ஸ்டூடியோல வந்து பழையன இல்லை.
அந்த ஜெரோமுண்ட? ஓ ரைட் ரைட். இவன் டிக்டாக் தானே. அப்ப எங்கேயோ உதவி.
அதுல பார்த்தாக்கம் எங்கேயோ ஏதோ ஒரு வீடியோல கண்டுட்டா.
ம் அதுங்க கடவுளால ஏதோ ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கு போட்டாங்க உங்கள் மூலம் வேற. சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப அதுல பார்த்தாக்கம் இப்ப அவன் என்னன்னா தனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவையா. இவன் தான் தானே எடுத்துட்டு போடுற,
இப்போ டிக்டாக் நடிக்க
இவன் படம் எடுக்கலாம் தானே, ஆக்கள் சம்பளத்தை பிடிக்கிறதோடு ஏனப்பா காசுகளை வேறு யாருக்கா கொடுப்பான்.
அது சரி அது சரி அது சரி.
அப்பா இவர் போனா அவள் வெளிநாடுகளுக்கெல்லாம் போறவளா போனா இவர் கேமராவில கொண்டு போக முடியும், சாண்டல் அதில் கொண்டு போனா விதம் விதமான கேமரா இல்லை.
ம் அப்போ பொடியனுக்கு அப்போ அதிர்ஷ்டம் பண்றீங்க.
அவருக்கு அதிர்ஷ்டம் தான்.
ம்
பார்த்துட்டு மிச்சத்தை கலையங்க.
அப்போ இன்றைக்கு போ எத்தனை மணிக்கு சொல்லி சொன்ன.
நீங்களும் அப்ப போய் அலுவல பாருங்க. நீங்க உங்களுக்கு எத்தனை மணி
ஆ ஆ நல்ல காரியத்துக்கு பிரேக் அடிக்குது. நல்ல நல்லம்மா.
நீங்க இப்ப ஒரு கொஞ்சம் இதில் இப்ப கொஞ்சம் வெயில் ஆகிட்டா வெயில் தாழ விட்டு அப்படியே விளக்கிடுவோம்.
ம் ம் இந்த அவங்க ஃபோன் பண்ணி காய்ச்சி போடியல இந்த எத்தனை மணிக்கு?
அங்கெல்லாம் சொல்லி போட்டேன் நான்.
ஆ
நீங்களே அந்த நேரத்துக்கு விளக்கிற சரி.
நான் பொடியன்னு சொன்னேன், அன்றைக்கு ரூபா போவா அப்படி போகணும் வீட்டை.
ம் நிற்கிறேன் படியன்.
அவனுங்க நிற்கிறான் வர்றான் போயிடு ஆள்.
அப்ப நீங்கள் அலுவல பாருங்க.
ஓ இப்போ நீங்கள் அப்போ என்ன காற்று
நீங்கள் அந்த கோயில் அடிக்க வாரீங்களா? அப்ப
வீட்டை பம்புடா காற்று அடிச்சுட்டு போங்க, எங்க உள்ளிட்டு போக போறீங்க, வாங்க வாங்க.
ஆ சரி, அப்ப சரி சரியா.
இது பொம்பளை இந்த வீடு.
ஓ, இதுதான் பொம்பளை இந்த வீடு.
ஆ
சேப்பனுக்கு இந்த காலில் ஒப்பரஞ்சு தான் வேறு உள்ளு தான் இருக்கிறேன்.
சரி சரி, அது பிரச்சனை. அவர் இருக்குது, அவரை வெளியால் கூப்பிடாதீங்க.
அது பிரச்சனை இல்லை தான். ஓ
இருந்து சொன்னால் இயலாத மனுஷன் நாங்கள் சிரமப்படுத்தக்கூடாது.
ஓ நாங்கள் அப்படியேண்டா வெளியில நீங்க வெளிச்சதுல கூப்பிட்டு வச்சு பாருங்க.
நாங்கள் பொம்பளையே தானே பார்க்க வந்தோம். வெளியால் இது வெக்கதானே, வெளியால் இருந்தவன்டா சுவா.
ம்
நீங்கள் கூப்பிடுங்க, எனக்கு மாக்களை தெரியாது, உங்களுக்கு நீங்கள் தண்ணி.
எனக்கும் பெருசா பழக்கம் இல்லை. இப்படி சொன்னா அப்புறம் தான்.
ம்
புள்ள புள்ளோய் வாங்க கொஞ்சம் தூரம் முன்னுக்கு போய் பார்ப்போம்.
பாவம்
புள்ளோய் தொங்கலுக்கு போட்டு போற கதவு திறந்துடாது.
கதவு திறந்துடாங்க ஆக்களை ஆளை கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
மணி என்ன ஒப்பரேஞ்சு இருக்க? மணி என்ன மணி என்ன
இங்க
உள்ள காய்ச்சி கேட்குது காய்ச்சி கேட்குது. ஆக்கள் உங்க நிற்கி.
அங்க
என்னப்பா
இந்த மாப்பிள்ளை போய் புரோக்கர குரல் மாதிரி கிடக்கு, சின்ன தம்பிட்ட குரல் மாதிரி ஒரு என்னோட பேருங்கோ கொஞ்சம் அடை கொடுக்குமா அப்போ.
கதவை திறக்கணும் போ.
ஆ உள்ள போவோம் உள்ள போவோம்.
சேப்பனுக்கு ஒப்பரேஞ்சு தான் இடாக்கு.
ஆ
அப்ப அவர் இருக்கட்டும்.
ஆ அது பிரச்சனை. நாங்கள் பொம்பளையே பார்க்க தானே வந்தோம்.
பிள்ளைய தனி நீங்க கொண்டு வர சொல்லுவோம்.
ஓ கூப்பிடுங்க, அலுவலை முடிஞ்சு நாங்களும் அலுவலகம் கிட்டாக்க முறை.
பிள்ளை இந்த மாப்பிள்ளை வந்துட்டார் பார்த்தோன்னு இருக்கிறார். தண்ணி அளவுல கொண்டு வாங்குவோம். தலையை குனிஞ்சோண்டு இருக்காம இந்த புள்ள வாராள் வடிவா பார்த்துட்டு போய் நாங்கள் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லாம கொஞ்சம் நிமிந்து பேர்.
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பார்வை பார்வை
இங்கே பார்த்துட்டி
எங்க நீங்கள் வேற வாஜி பார்க்கும்போது குழப்புறீர்கள்.
ஆமா வடிவா
மொழி பேசுவே. நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை இன்று இந்த நொடி
நெடுக குனிஞ்சோண்டு இருக்கான். பொம்பளை வருது.
நீங்களா?
வெக்கத்து நெடுக வெக்கப்பட்டோம். வயதுகளும் வந்துட்டு போய் இந்த இதுகளையும் விட்டுட்டு மாப்பிள்ளைய கொடுங்க. அவர் எங்கேயோ பார்க்குறார்.
நொடி போதுமே. வேறென்று வித என்று விண் தூவும் மழை இதய என்ன இவ தோட்டம் பூ பூக்குதே.
பிள்ளை கதிரையப்பட்டு பக்கத்துல வந்துருங்க. இருக்கக்கூடாது, வடிவா பொம்பளையே பார்க்கணும். தலைய தலைய குனிஞ்சு போய் இருந்துட்டு இப்ப அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லாம இந்த கோப்பியை இதை டிஷ்ஷை வைங்க அதுல என்ன ம் சரியா பாருங்கம்மா பொம்பளை
ஓ பார்க்குறேன்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
நான் தெரிஞ்சபடி தான் வாரேன்.
ஓ டிகிலுக்கு இருக்கு.
அவ்வளோ பார்த்துருக்குறேன் இவர மேலே.
முதலே பார்த்துனீங்க, அதுல பார்த்துட்டு தானே என்னடா சொன்ன இவரை தான் பேசி.
ஓ ஓ கேமரா தானே.
உங்களுக்கு என்ன மாதிரி?
எனக்கு அப்பா சொன்னா சரி,
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஓகே ஓகே, எங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே. தம்பி என்ன உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
நீங்கள் சொன்னா சரி.
சரி சரி. என்ன இங்கே என்ன என்ன அவையில் இப்போ ஆளை பார்க்க உங்களுக்கு பிள்ளைங்க தானே, அவருக்கு பிடிச்சிருக்கன்றது உங்களுக்கு தெரியுதானே? பயங்கரமாக வெக்கப்படினோம். சட்டு புட்ட அலுவல முடியுங்க, பிள்ளையும் போய் போகணும்னு சொல்லி கொண்டு நிற்கிறீர்கள்.
ரெண்டு பேரும் வைக்கப்படும். இப்ப ஒரு மாதத்துல போடும் தான் ஆள். இப்ப சரியான்னு சொன்னா பிள்ளைய கூட்டிக்கின்னு போகுது.
அப்ப வேண்டி என்னது?
பிள்ளைய உடனே கூட்டின்னு போறது. இவர் ஓமன்னு சொன்னா இவர் பாஸ்போர்ட்டோட எல்லாம் கிடக்கு.
ஓ, அதெல்லாம் முதல் நாங்கள் அது இந்தியாவுக்கு ஒருக்கா போனானே அப்ப எல்லாம் எடுத்துட்டோம் நாங்கள், அதெல்லாம் எடுத்துட்டோம்.
அப்ப ஆள் டக்குன்னு அலுவல் பார்த்தா உடனே அவ கூட்டிக்கின்னு போடுவான்.
மகன் இந்தியாவுக்கு ஒருக்கா போயிட்டு வந்தவர் தானே. அப்ப அதனால பிரச்சனை இல்லை, பாஸ்போர்ட்டுகள் எல்லாம் ஓகே இருக்கு.
தனியாக கதைச்சா நல்லது போல.
தனி.
போய் கதைங்க ரெண்டு பேர்
வெளிநாடு
சரி, புள்ளி ஆசைப்பட்டு கேட்குது, தம்பி போய் என்னட்டு கேள், வெக்கப்படாத.
வெளிநாட்டு கதை.
ம் சரியா வாங்க.
பொம்பளை புள்ளி ஆசைப்பட்டு கேட்குது, நீ வெக்கப்படுற.
என்னடா நான் எழும்பக்கம்னா நீங்கள் எழும்புவணும்.
நீங்கள் எத்தனை மணிக்கு எழும்புவீங்க?
நான் 5, 5:15, 5:30க்குள்ள எழும்பிடுவேன்.
அதுக்கு முன்னே நான் எழும்புவோம்.
அதுக்கு முன்ன எழும்பி கேமரா வேலையில் சில வேலைகள் நீங்கள் செய்ய வேணும்.
எழும்பி உங்களை நான் வீடியோ பிடிக்கும்.
ஓ வீடியோ பிடிக்கிறான் உங்களோட வேலையோ?
நீங்கள் எழும்பி பல்ல விளக்கி முகம் கழுவுது படுக்கை போகும் பிறகு மட்டும் போகணுமா?
ஓ அப்படித்தான்.
ஆ, நீங்கள் போக்கிங்கும் போகிற நீங்களோ?
ஓ வாக்கிங் போகிறது பீச் எல்லா இடம்.
ஆ, உங்கள்கிட்ட நாய் நிற்கும்.
ஓ நான் இன்னைக்கு ஓ என்ன மாதிரி உயரமானது நிற்குது நிற்குது.
உங்களை இப்போ மேடிக்கிற நிற்குது நிற்குது. வடிவா வளவுங்க. அப்போ சொல்லுங்க,
என்ன இந்த லோக்கல் ஷர்ட்டுகள் போட்டு வச்சு
நீங்கள் என்ன ஒரு என்ன நீங்கள் இப்படி எடுத்த உடனே கையை வைக்கிறீங்களே என்ன?
அப்போ என்ன பிடிச்சி கொண்டுதோ
எனக்கு உங்களை பிடிச்சி கொண்டு போகிறாலும் நீங்கள் இப்படி கை வைக்கிறத பார்க்க தான் நான் பயமாக்குறேன்.
அங்கட நாட்டில் எல்லாம் சாகசம்.
ஆ, இப்படியெல்லாம் கை வைப்பீங்களோ? பொம்பளை இல்லையமோ?
அவங்க எல்லாரும்
நாங்கள் இங்கே பொம்பளையில் போனால் ஒரு இடைவெளி விட்டு தான் நாங்கள் போகிறோம்.
இன்னும் நீங்க இருக்கிறீங்க.
ஏன் ஓகேயோ? ஆ, சரி, அது சரி. இப்போ நீங்கள் என்ன இப்போ எத்தனை நாள் போக போகிறீங்க?
சரியா ஒரு மாதம் கிடக்கு.
எனக்கு என்னென்றால் எனக்கு வந்து எந்த லட்சியம் வந்து எனக்கு நான் எப்படி சொல்கிறேன், நான் வந்து அதான் என் ஃப்ரெண்ட் போட்டியில எல்லாம் வெளியில் போயிட்டாங்க.
ம்
நான் ஒரு ஆள் தான் இங்கே இருக்கிறேன். எனக்கு ஒரு ஆவல் என்னன்னு சொன்னால், ஒரு விஷரான ஆளை கல்யாணம் செய்து கூட நான் வெளிநாடு போவோம். நான் சும்மா உதாரணத்துக்கு சொன்னேன், நீங்களே அதுக்குள்ளே ரியாக்ஷன் ஆகிறீங்க.
ம் ம்
இப்போ நான் என்ன சொன்னேன், எனக்கு வெளிநாடு போகணும்னு இந்த ஆசை. உங்களோட நாடு சுவிஸ் தானே, இப்போ நீங்கள் போவீங்கன்னு கூட்டின்னு போவீங்களோ?
ஓ, நான் கூட்டி கொண்டு போவேன்.
எனக்கு அவ்வளவும் காணும்.
ம்
நீங்கள் அங்கே வந்து நான் உங்களுக்கு என்ன செய்யணுமோ இல்லை நான் செய்வேன், அது பிரச்சனை.
ம் நான் எழும்புறதுக்கு அரை மணி நேரம் முந்தி எழும்புவேன்.
நான் ஒருமை தான் முந்தி நான் உங்களுக்கு டீ வந்து நான் உங்களை எழுப்புவேன்.
சரி
அப்போ நீங்கள் அங்கே சமையலுவல்
சரி சரி, அது இல்லாமல் ஆளை வச்சிருக்கிறேன்
சமைக்கிறது வீட்லையோ?
சாமைக்கோ. நான் இந்த பக்கம் போன டைம் காணாது. ஓ ஓ, எனக்கு அதுக்கு நேரம் இல்லை.
ஆ, நீங்கள் டிக்டாக் தான் 24 மணி.
எல்லாத்துக்கும் அங்கே ஆட்களை வச்சுக்கேன். சம்பளம்
இல்லை, நீங்கள் விடிய எழும்புற நேரம் சொன்னீங்க, இரவு படுக்கிற நேரம் எத்தனை மணிக்கு?
படுக்கிறது சில நேரம் ப்ரோக்ராம்கள் இருந்தால் சில நேரம் 1 மணிக்கும் வந்து படும்.
கிட்டத்தட்ட எத்தனை மணி? ஆ, அங்கே அப்போ அங்கே போய் எத்தனை மணிக்கு ஒன்று போகலாங்கிற?
ஓ, இதை பிடிச்சி போட்ட ஃபோன், இந்த டெலிஃபோனை தாங்க,
ஓ
ஃபோனை தாங்க இருக்கு. ம்
சரி,
ம் ம் இருக்கா நான் டிக்டாக்.
என்ன இப்போ எடுக்க போறீங்க?
ஓ, இப்படித்தான்
என்ன அப்பா கண்டாரண்டா வேண்ட போறார், அப்பா பொறுக்கு வர அப்பா அப்பா இல்லையா?
இப்படி எல்லாம் இதான் நாங்கள் எடுக்கிறது இப்படி.
ஆ, இப்படி ஆ இப்படியும் பார்க்குறது.
ம்
ஆ, இதே கொஞ்சம் எடுக்கலாம். ஆ, பாய். அப்படியா? ஆ,
இது எல்லாமே வச்சிருக்கிறீங்கள. நான் எங்கே சுழட்டி எறிஞ்சு விடுவேன் இந்த ஃபோன்.
அப்படியா?
இந்த இதில் அடக்க நான் தாரேன் ஒரு ஃபோனு நாளைக்கு.
ஆ, நல்ல பொண்ணு இருக்கும்.
நல்லா கிடக்கு. நான் தாரேன்.
ஆ சரி, இந்த டிக்டாக் நீங்கள் என்னோட எடுக்கிற மாதிரி அங்கேயும் வேற இடம் எடுக்கிறீங்களோ?
அங்கே எத்தனை பேரோட எடுத்துருக்கிறேன்.
அப்பா பார்த்தாலும் புருங்கோ, நானும் போடலாம்.
ம்
இப்படி பழகினா தெரியும். ஆ, இப்படி கண்ணடிச்சா சரி. ஆ, இப்படி காட்டணுமா? யாருக்கு பாய் காட்டுறீங்க? அதுக்குள்ளாலையா? ஆ, பாய் காட்டுறது இல்லையா? ஆ,
என்ன அந்த குழந்தை பிள்ளைகளை பிடிச்சி ஆட்டிவினம் அப்படி ஒரு ஆட்டம் ஒரு ஆட்டுங்கன்னா டிக்டாக் கொண்டு எடுப்போம்.
நான் ஆடுறதோ?
ஓ, அப்படி.
ஆ, இப்படியோ?
ம்
ஆ, அது நீங்கள் என்ன இவ்வளோ வேற மகள்?
ஹாய்.
அப்பா தேட போறார், அப்பா தேட போறார். ஓ அது ஒரு நாள் எந்த களைப்பு கலைக்குது. வாங்க போவோம் வாங்க. அது இங்கே இதுவரை சொல்லி போட எங்கள் அப்பாவுக்கு, இதுவரை அப்பாவுக்கு பிடிக்காது. ஓ ஓ கையை விடுங்க.
இப்போ நாங்கள் மெல்லமாக
இங்க என்னன்னு சொன்னா ஒரு விஷயம் ஒன்று உங்களை கேட்கணும்னு நினைச்சேன். கேட்குறேன் குறை நினைக்கிறீங்களோ தெரியல.
சீச்சி, இதுல என்ன உராடா?
என்னன்னு சொன்னா அந்த சீதனங்கள் ஒன்றும் கதைக்கலையோ, அதை நான் கேட்கணும்.
இது என்ன கதை? ஒரே ஒரு பொட்டை, அவளுக்கு தான் முழு சொத்தும். அவளுக்கு சொத்தோட இருக்கிறாள். பேருந்து சீதனத்தை காசு வீட்டுல இஞ்ச கிடக்கிற வீட்டுல இருந்து எல்லாம் அவளுக்கு தான்.
அப்ப அதை நான் கேட்காமலே விடுறேன்.
உதா பற்றி கதைச்சா பேருந்து குழம்பிதான் கரைச்சல்.
நான் முதல் கதைக்காம விடுறேன்.
ஒட்டிட்டு சொத்துண்ட விரம் பார்த்தாலே இப்ப கணக்கு பார்த்தா பிழைச்சு போ. இவள் எடுக்கல போறாள் முதல் அங்க சுவிசுக்கு.
அவ்வளோ அதுக்கு இதுக்கு பிள்ளை
எடுக்க போறாள் ஒன்றும் பாதிக்காம நைஸா பூச்சிறவரும் முழு சொத்தும் இந்த பொடி எனக்கு தான், எல்லாம் அவளுக்கு தான்.
அப்ப இன்றைக்கே இல்லை அலுவலையும் சம்மந்தம் கிம்மந்தம் சைலாம் முட்டு கட்டி இல்லாத முடிச்சுடுவோம்.
எல்லாம் சரிங்க. இப்ப போனதாலையும் இவ்வளவு நேரம் காணையில இன்னும் தெரியல.
கூப்பிடட்டே இப்போ பிடிக்கிறேன்.
பெரட்டும் விடு விடு, பெரட்டும் பெரட்டும்.
இல்லை கூப்பிட்டு விட்டான்னா டக்குன்னு அலுவலை கதைச்சு முடிச்சு.
மெல்லமா இருக்கா குரல்ல கொடுத்து விடுங்க.
இது இல்லை இப்போத்த பொடிக்கல் விளையாடுது தானே, போனால் காய்ச்சி கொண்டு நிப்பினோம். நாங்கள் கூப்பிட்டுட்டு தண்டு போட்டு அலுவலை முடிப்போம். நேரம் போதில்லை.
ஓ மெல்லமா கூப்பிடுவோம்.
தம்பி எங்க தம்பி?
ஓ
என்ன கதைச்சு முடிஞ்சதோ?
ஓ வாரம் வாரம்.
சரி சரி. மிச்ச அலுவலகம் கதைக்க கிடக்கு தானே, வாங்கோன் பேருந்து கதைக்கிறான். என்ன போன்ல கதைக்கலாம் தானே.
முதல் பொடியன் போய் கபக்கப்பட்டு கொண்டு குனிஞ்சு குனிஞ்சு போனான்னு இப்ப உஷாரா வாரா.
மருமூலையில் வெட்ட பக்கம் எல்லாத்தையும் எடுத்து போட்டாலும் போலடா. ம்
என்ன கன்னத்துல சிவப்பா கிடக்கு?
சரி, அது இந்த செவ்வரத்தம்பூ வாங்கி வச்சிருந்தேன்.
அது ஏன் சிவரத்தைக்கு வேணுன்றீங்க?
அந்த ஓ இந்த சிவத்தை அதை பூ கிடந்தா போ.
அப்போ வேற என்ன சின்ன தம்பி என்ன
எல்லாம் கதைச்சு முடிவு எடுத்துட்டீங்களா?
ஓ
எடுத்துட்டீங்க. என்ன
பிள்ளை என்ன பிள்ளை ஓகே தானே?
எனக்கு ஓகே.
மனப்பூர்வமா சம்மதமோ?
ஓ எனக்கு
என்னன்னு சொன்னா பிள்ளை இப்போ எல்லாம் இதில் முடிவு என்ன உங்களுக்கும் டைம் காணாது. இப்போ எல்லா முடிவையும் இதில் நாங்கள் எடுத்துட்டு முட்டாக்கி போட்டு போகணும். இப்போ இந்த முட்டு கட்டினா அப்புறம் இந்த எனக்கு வேற பிடிக்கல கொள்ளையில அந்த இதெல்லாம் இல்லை.
ஓ அதான்
நீங்கள்லாம் கதைச்சிட்டே தானே, திருப்தி தானே உங்களுக்கு?
நாங்கள் முடிவு எடுத்துட்டோம்.
ஓகே தானே?
ஓகே.
நீங்களுக்கு சொல்லுங்க, நாளை டவுனுக்கு போகணும் பணப்பா விடுவேன்.
நாளைக்கு ஒருக்கா டவுனுக்கு போக வேண்டி இருக்குது.
நீங்கள் போக போறீங்களோ?
ஒரு அதில் கூட்டி கொண்டு போகணும் கடை மற்ற பேங்க் விஷயம்.
அப்போ இவரை கூட்டிக்கிட்டு போகணும்.
ஓ
வேற ஓமாம வெக்கப்பட்டவர் இந்த ஓமன்
அது ஒருக்கா இவர்
இல்லை போ நாளை. என்ன நாளை வேலை இல்லை, என்ன ப்ரோக்ராம் இல்லை, ப்ரோக்ராம் என்ன
என்ன சின்ன தம்பி
இப்ப
என்ன
எனக்கு இருக்க எடுக்க நேரம் இல்ல. அவரு வேலை வேலைன்னு தெரிஞ்ச மாதிரி கிடக்கு. நான் அன்றைக்கு வந்து இதென்ன எனக்கு நேரம் இல்லைன்னு உங்களை தெரியும் தானே காய்ச்சி விட்டு போனேன்.
இல்லை இல்லை
அதுதான்
இல்லை சின்ன தம்பி மாமா, எனக்கு 3 நாளைக்கு ப்ரோக்ராம் இல்லை. இப்போ நாள் புள்ளியா கூடாது.
சரி என்ன
ஆடி புறாக்க போதும்.
பாடி பிறக்க போன்ற முதலே நிப்பாட்டி போட போது சொன்னார், வேற வேண்டாம்.
சரி சரி ஏன் ஏதோ இல்ல எனக்கு விளங்கிட்டுது, உங்களுக்கு விளங்கினா சரி, எனக்கு விளங்கி.
ஓ
அதே அப்ப அலுவலர்
இல்லை, எனக்கு டவுனில் அலுவலராக போய் ஓ நாளைக்கு போ, நீங்கள் ஃபோன் பண்ணுங்க.
சரி பிள்ளை இன்னும் நல்ல நாளா புள்ள வடிவா கதைக்கலாமா? நல்ல நாளா ஒரு நாளைக்கு வீட்டை வந்து தண்ணி வண்ணியை குடிச்சிட்டு நீங்கள் குடிக்கொண்டு போங்க. ஏன்னா நாங்கள் இங்கே வந்த நாங்கள் தானே. இப்போ நாங்கள் இப்போ கதைக்க வந்த இடத்துலயே அது தம்பி
இங்கே நாங்கள் குடிச்சிட்டு தான் டீ.
உங்களோட வீட்டே இருக்கா வந்து குடிக்கட்டுமே.
தம்பி இங்கே வந்து நாங்கள் பொம்பளை வீட்டை வந்து நாங்கள் கை நினைச்சிருக்கிறோம், பாய் நினைச்சிருக்கிறோம்.
அது நாங்கள் நாளை டவுனுக்கு. ம்
இனி அவையும் அங்கே வரணும். இப்போ அப்பாவுக்கு மேலாதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வாகனத்தை பிடிச்சிருக்கா வாங்கோ, வந்துட்டு இரண்டு போட்டு இப்போ இந்த நீங்கள் எல்லாம் ஓகே, அப்புறம் நீங்கள் கூட்டிட்டு போங்க. உங்களோட இதில் பாருங்க, நாளும் கிட்ட கிட்ட இருக்கு. அதுல எனக்கு ஒரு சிக்கலும் இல்லை.
மாமாவை கிளினிக்கு கொண்டு போகிறீங்களோ?
ஓமாம்.
நான் கூட்டி கொண்டு போகிறேன்.
நான்
நான்
என்ன வருத்தம் வேண்டா, திரும்பியும் பார்க்க மாட்டான் போடி.
வெளியே மாற போறான் போல.
என் மாமா கூட்டிக் கொண்டு போக
கூட்டி கொண்டு போகிறேன். நான் கூட்டி கொண்டு போகிறேன். ஆட்டோவில் நான் கூட்டி கொண்டு போகிறேன். நீங்கள் அதை எப்படி யோசிக்காங்க? அதில் நான் ம் ம்
எப்படியோ போய் சேரட்டும் சுவிசேஷம்.
சரி, எனக்கும் அதுதான் பிரச்சனை. என்ன நான் கதைச்ச மாதிரி இல்லை அவங்களுக்கு தான் அதுல மாற்றம் இல்லை தான்.
நீங்கள் நாளை டவுனுக்கு எத்தனை மணிக்கு போகிறேன்னு சொன்னீங்க? இன்றைக்கு
நாளைக்கு ஒரு 8:30.
ஒரு தரம் இல்லை, வேற
8:30
என்ன தம்பி என்ன எனக்கும்
I mean
கால் பண்ணுவோம்.
உனக்கும் பிரச்சனை வரக்கூடாது.
பயம்
ம்
ம்
சிக்கல்.
ம்
சுவர்
நாங்கள் பிரிச்சு விட்டாலும் அவங்க பிரிய மாட்டாங்க போல கிடக்கு.
நான் பிறகு நான் உங்களை கோல் அடி நம்பர் தந்து நீங்கள்
அதுதான் பிடிக்கிறேன். நான் பார்த்தேன் வெக்கப்பட்டவன் வெக்கப்பட்டவன்
பாசையில கொஞ்சம் பழக வேணும்.
நானும் அப்படித்தானே நினைச்சேன்.
அது நான் சூஸ் பாச பழகி நம்ம 2-3 கிளாஸுக்கு போய் தான்.
அவன் அவன் வெக்கத்தை எல்லாம் மருமகள் கிள்ளி எடுத்து போட்டாள். என்ன
I mean is no please 30 கிளாஸ்ண்டா என்ன பிடிச்சி கொண்டு வந்தா அர்த்தம்.
ஒரு
இப்போ என்னண்டு
I mean is no please 30 கிளாஸ்ண்டா என்ன பிடிச்சி கொண்டு வந்தா அர்த்தம்.
30 கிளாஸ்ன்றதை என்ன பிடிச்சி கொண்டு
ஓ
வேணா கொண்டு முடியல. இது என்ன அங்கத்தை பாசி எங்க அந்த
சரி சரி
சுவிஸ்ல முடிய கதைக்கிற
சரி. அது நான் 2 ஒரு நாளில் நீங்கள் சொல்லி தந்தீங்கன்னா நான் பிடிச்சிருவேன்.
நானும் போகல சில
அப்படின்னா கேட்டு மருமகள்கிட்ட கேட்டு
ம்
சரி, ஏதோ உங்களோட விருப்பத்துக்கு நான் தடையா இல்லை, ஏதோ செய்து முடியுங்கள். நீ என்ன நான் சொல்லி நீங்கள் கேட்குற மாதிரி எனக்கு தெரியல, செய்து முடியுங்கோ.
ம்
சரி, நீ என்ன
அப்ப நாங்கள் விളിக்கிடுவோம், சரிதானே? இல்ல
ஓ எனக்கு சரி தம்பி.
ஓ மாமா நீங்கள் போட்டு வாங்கோ.
இல்லை
போட்டு வாரம் போட்டு
ஏன் மாமா நீங்கள் போங்க. நான்
ஏன் அப்படி? அப்ப நாங்கள் வெளிக்கிடுவோம்.
ஓ வெளுக்கு போயிட்டு என்ன பொடி எடுக்குவாங்க அலுவல் கிடக்கு தானே. என்ன போ
இரவுக்கு என்ன சாப்பாடு?
இடியப்பம் தான் போடுவினம்.
இது நீங்கள் நாளைக்கு 8:30 மணிக்கு பிந்த மாட்டீங்கல்ல?
இல்லை
நான் இங்கே 10 நிமிஷம் முந்தி வருவேனே.
தம்பி
ஒன்றுக்கும் யோசிக்க.
ஓ நீங்கள் ஒன்றும் பயப்படாங்க. நீங்கள் இதெல்லாம்
தம்பி போ,
பொறுங்கப்பா, போவோம் பொறுங்கப்பா.
நேரம் போட்டு அங்கே அலுவல் கிடக்கு, வா போ புள்ள, நாளைக்கு கதைக்கலாம், நேரம் கிடக்கு போ, வாங்க வாங்க வா தம்பி வா தம்பி வா
என்னப்பா என்ன அப்ப எங்க அங்க என்னப்பா அங்க என்னப்பா செய்யற?
தம்பி. நிறைய அலுவல் கிடக்கு, சொல்ல கேள், நீ சொல்.
எல்லாரும் நான் முடிச்சு போட்டேனப்பா.
நான் புரோக்கருக்கெல்லாம் இந்த போட்டு பிடிக்க இந்த சொல்லு முற மாட்டேன்னு சொல்லி கொண்டு வா போ வா வா வா, நேரம் போடு புள்ள புள்ள வா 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 வா.
நானும் கூட சொல்லுக்கிட்டு தான் நான் இருக்கிறேன்.
வணக்கம் உறவுகளே.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் உறவுகளே.
நாங்கள் கணக்க வீடியோவில் போட்டுருக்கிறோம். கன பேர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முக்கியமாக. என்ன சொன்னால் நீங்கள் கிணறு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி கூடும். அதுபடியாக நான் ப்ரோக்ராம் கூட தந்து கொண்டிருப்போம்.
பெல் பட்டனையும் மறக்காமல் அமர்த்துங்க. சர்ப்ரைஸ் பண்ணிக்க
கமெண்ட் பண்ணுங்க, அதுல எல்லாம் செய்யுங்க. கன பேர் பார்க்குறீங்க வீடியோவை, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களுக்கும் இவ்வளவு மாதிரி நல்ல மருமகள் கிடைக்கும். சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஓ
இது எந்த மனுஷி.
ஆ மாமாவுக்கு பக்கத்துலாம் போய் நிற்கிறேன்.
அதான் மருமகள் யோசிக்காத உனக்கு பிடிக்கும் தான், ஆடாமன் இல்லடி.
ஆடாம ஆடாம. Okay bye.
இன்னும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
அது வரைக்கும் சின்ன ஒரு பிரேக்.
பாய்.